ஆர்மி எக்ஸ் சர்வீஸ் மேனு.
அப்படியா?
இந்த மார்க்கெட்லேயே நம்ம காய் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்வைக்கும் அதாவது நல்லா திரட்சியாகவும் இருந்துச்சு. போர்லேருந்து இங்கே ஸ்டோரேஜ் பண்ணது. இது லாஸ்ட் வந்துட்டு ரொட்டேட்டர் அடிக்கணும். அது 70 நாள், அதுக்கப்புறம் ஒரு 70 நாள், அப்புறம் ஒரு 70 நாள், அப்படி ஒரு நாளைக்கு ஒரு வளர்ச்சி வரும்.
அப்ப 210 நாள்.
இது ஒரு 20 மினிட் விட்டோம்னா அடுத்தது ஒரு 10 மினிட் அப்படியே போயிடுவோம். ஒரு வால்வு 5 வால்வு 6 வால்வு இருக்கு. மார்க்கெட்டு வந்துட்டு இங்கேயே தோட்டத்தில் வந்து வெட்டி எடுத்துட்டு போயிடுவாங்க.
மேல
1100 ரூபா, 900 ரூபா, 850 ரூபா இந்த மாதிரி போகும்.
இப்ப
70 அடியில் இருக்கு நிறைய. அந்த வடக்கு அந்த மூலையில் இருக்க போகிற 190, 175, 180 அடியில தண்ணி அது வாட்டில் வந்துக்கிட்டே பிரச்சனை கிடையாது.
70 தண்ணி.
வந்தோமா தண்ணியை பார்த்தோம்னா குளிச்சோமா போனோமா வந்தோமா அப்படியே ஒரு டைம் பாஸ் ஆகிடும்.
படிச்ச இளைஞர்கள் விவசாயம் செய்யலாமா செய்யக்கூடாதா, இது பற்றி ஐயாவுடைய கருத்து என்னன்னு இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம்.
உங்க பேர் என்ன பேரு? நீங்க
முத்துப்பாண்டியன், சோவண்ணா முத்துப்பாண்டியன், குருக்கள்பட்டி, சங்கரன்கோவில் தாலுகா. இப்போ நாங்கள் ஏறக்குறைய ஒரு 5-6 வருஷமா இந்த ஃபீல்டில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன வாழை போட்டிருக்கீங்க?
இப்போ செவ்வாழை போட்டிருக்கோம்.
ம்.
இதுதான் முதல் முறையா செவ்வாழை போட்டது இல்ல இதுக்கு முன்னாடி?
இது ரெண்டாவது தடவை.
இதுக்கு முன்ன மற்ற மாசத்துல எதுவும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், இதுக்கு முன்னால் போட்டிருக்குது மற்ற இயந்திரம் இதெல்லாம் போட்டோம். அதெல்லாம் நல்லா ஃபீல்டு ஈல்டு நல்லா இருந்துச்சு.
ம். சரி, சரி. இப்போ செவ்வாழை கன்று வந்து எப்படி தேர்வு பண்ணணும்?
தேர்வு பண்ணது நம்ம, அதாவது அவங்க தோட்டத்தில் இப்போ இவர் முருகையா தோட்டத்துலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்.
அந்த அங்கேருந்து தான் இப்போ நமக்கு இங்கே வச்சுருக்கோம்.
அந்த கிழங்கு எப்படி பார்த்து இது பண்ணுறது?
கிழங்க வந்துட்டு நம்ம வேற ஆளுகளை வச்சு தான் நம்ம இது தேர்வு பண்ணது.
சரி, சரி. இப்போ இந்த செவ்வாழை கன்று இருக்குல்ல, இது வந்து எவ்வளவு அடிக்கு ஒருக்கா நடணும் கன்று?
இது 7 அடிக்கு ஒன்று, இல்லாட்டா 6 அடிக்கு ஒன்று.
சரி, சரி. மண் எந்த மண்ணுக்கு நல்லா வரும் இந்த வாழை, செவ்வாழை?
இந்த வாழை வந்துட்டு செவல் மண்ணுக்கு நல்லா தான் வரும்.
ம்.
இந்த செவ்வாழை.
சரி. வேற மண் எதுவும்?
வேற மண்ணெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அந்த அதாவது களிமண் மாதிரி இருக்குல்ல நம்ம குளத்துக்கு கீழ் பக்கத்தில், அதெல்லாம் நல்லா வராது.
ம், ம், ம். வராது. சரி.
செவ்வாய் இதுக்கு வந்துட்டு உரம் மட்டும் நல்லா போட்டாச்சுன்னா இருக்கும். இது இப்போ நம்ம இங்க மாதிரி இந்த மாதிரி நீட்டாக வச்சிருக்கு இல்லையா, நீட்டாக வச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி வந்துட்டு யாரும் வச்சிருக்க மாட்டாங்க.
அங்க ஆ. ம், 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 ம். சரி, சரி, சரி.
இப்ப இது மாதிரி டீப்பெல்லாம் போட்டிருக்கீங்க பாத்தீங்களா?
ஆமாம்,
இந்த டீப்பெல்லாம் எதுக்காக போட்டிருக்கீங்க?
இது வந்துட்டு சொட்டு நீர் மைக்ரோ டேப்பு போட்டிருக்கோம். நாங்கள் ஒரு ஒரு லைனுக்கு ஒன்று தான் கொடுக்கோம். நாங்கள் 2 டபுள் கொடுத்துருக்கோம்.
ம். சரி. தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சணும்? ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி பாய்ச்சலாம்?
ஒரு நாளைக்கு இல்லை, இது நியாயப்படி இது பாய்ச்சணும்னு இருந்தாக்கா ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சலாம். 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கா
ம்.
பாய்ச்சலாம். நாங்கள் வந்துட்டு நமக்கு வேற யாரும் பங்கு கிடையாது இல்லையா, அதனால டெய்லி நாங்கள் காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை.
ம். ம். அது என்ன தொட்டி மாதிரி இருக்கு, அது என்னது?
இது தொட்டி வந்துட்டு தண்ணி இது ஸ்டோரேஜ் பண்ணுது.
சரி, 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 சரி.
இது ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது இப்போ கிணறு வச்சு ஸ்டோரேஜ் பண்றீங்களா இல்ல போர் போட்டு?
இது போர்லேருந்து இங்கே ஸ்டோரேஜ் பண்ணுது. இது 41,000 லிட்டரு பிடிக்கும். 41,000 கேலன் லிட்டரு பிடிக்கும்.
சரி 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 சரி.
இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க இப்போ வாழை கன்று எடுத்து ஊன்றைய பார்த்தீங்களா?
ஆமாம்.
அது ஊனும் போது எப்படி ஊனணும்? இல்லை அதுக்கு முன்னாடி ஏதாவது பராமரிப்பு செய்யணுமா, இல்லை டைரக்டா வந்து ஊனலாமா?
இல்லை, முதல்ல வந்துட்டு மாட்டுச்சாணம் அடிக்கணும். இயற்கை உரம் மாட்டுச்சாணம் அடிக்கணும். கரம்பை இருந்தால் அடிக்கணும். குளத்து கரம்பைகள், குளத்து கரம்பை அடிச்சிருக்குது, மாட்டுச்சாணம் போட்டிருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல கண்ணு ஊறின பிறகு ஒரு 70 டேஸுக்கு பிறகு வந்துட்டு 70 நாளைக்கு பிறகு மருந்து போடணும். மருந்து அந்த இதில் டேங்கில் கலக்கி, அதாவது இந்த தழுத்து வரும் இல்லை, தழுத்துருக்கும், 70 நாள் தழுத்துரும். அப்போ அதுக்கு அந்த ஏதாவது பூச்சிகள் தாக்காதபடிக்கு அந்த இது பண்ணணும்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு செவ்வாழை போட்டா எவ்வளவு லாபம் எடுக்கலாம்?
இது நல்ல நமக்கு ஈல்டு வந்துச்சுனாக்கா எப்படியும் ஒரு 4 லட்சம் வரும்.
எத்தனை கன்று போடலாம்?
ஒரு வருஷத்துக்கு 4 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒரு 1 இயர் தானே இது, 1 இயர் டர்ன் தான்.
ஒரு ஏக்கருக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை கன்று வரை வைக்கலாம்?
ஏக்கருன்னா இது இப்போ நம்ம ஏக்கருக்கு வந்துட்டு 500 கண்ணுக்கு உள்ளதான் வைக்கலாம்.
500 கன்று.
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு இப்போ கால்குலேஷன் பண்ணியாச்சுன்னா இப்போ 6 அடி இல்லாட்டி 7 அடிக்கு கால்குலேஷன் பண்ணியாச்சுன்னா நம்ம அதை ஒரு 2 ஏக்கருக்கு கிட்டத்தில் வந்துடும்.
இப்போ இந்த தொட்டில இருந்து எப்படி இந்த எல்லா இடத்துக்குமே தண்ணி பாய்ச்சுறீங்க?
இதே வந்துட்டு எல்லாம் பைப் லைன் கொடுத்துருக்கு ஆல்ரெடி. பைப் லைன் கொடுத்து இந்த சொட்டு நீர் பைப்பு கொடுத்து மைக்ரோ டியூப் போட்டு அது மூலியமாக தான் நாங்கள் பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
இது கன்று செவ்வாழை கன்று விளைச்சலுக்கு வர எவ்வளோ நாள் ஆகும்?
விளைச்சல் வர்றதுக்கு 11 மந்த் ஆகும், 11 மாதம் ஆகும்.
11 மாதம் ஆயிரும்.
11 மாசத்துல எத்தனை முறை மருந்து அடிப்பீங்க? எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணுவீங்க?
அது நாங்கள் எங்கள்கிட்ட நாங்கள் கம்ப்ளீட் கணக்கு வச்சிருக்கோம். மற்றவங்கன்னா அது வாங்க இது வாங்க, என்கிட்ட எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குது. ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு தடவை 10,000 வந்து 10,000 வரைக்கும் மருந்து வாங்குவோம்.
அது சொல்லுங்க.
எல்லாம் ஒரு
எத்தனை முறை மருந்து வாங்குவீங்க? எத்தனை முறை மருந்து அடிக்கணும்?
மருந்து வந்துட்டு நோய் தாக்குனா தான் மருந்து இருக்கு. ஏதாவது மஞ்சள் இருக்கும், மஞ்சள் கருவல் மஞ்சள் இருக்கும், கருவல் நோய் அடிக்கும். இதுக்கு வந்துட்டு மருந்து மேலோட்டமாக ஸ்ப்ரேயர் வச்சு.
வருஷத்துக்கு எத்தனை வாட்டி மருந்து அடிப்பீங்க?
இது வருஷத்துக்கு அப்படி இல்லை மருமனை,
எத்தனை முறை? இல்லை அது போட்டு எடுத்து முடிய தாண்டி எத்தனை மருந்து அடிப்பீங்க? 2 மருந்தா 3 மருந்தா?
அது ஒரு 2-3 தடவை அடிக்க வேண்டிய வரும்.
ம் ம்.
உரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை முறை வைக்கணும்?
உரம் வந்துட்டு 3 தடவை வச்சாலுமே போதும் பெரிய இது. ஏன்னா இப்போ நம்ம சாணி உரம், இயற்கை உரம் வச்சிருக்கிறோம், இயற்கை உரம் கரம்பை போட்டிருக்கோம். அதனால நம்ம 3 தடவை 4 தடவை அது இப்போ நீ கொலை தள்ளும் போது ஒரு தடவை வைக்கணும். ஏன்னா இது 4வது தடவை.
சரி,
இது 4வது தடவை வச்சோம்னா மணிச்சத்து உங்களுக்கு நல்லா பெருசா வரும். அதோடைய பழம் காய் வந்துட்டு நல்லா திரட்சியா வரும்.
ஃபர்ஸ்ட் முதல்ல வைக்கும் போது உழவு ஓட்டி தான் வைக்கணுமா?
ஆமா, இது இப்போ உழவு ஓட்டு 5-6 உழவு உழுதாலுமே பெரிய விஷயம். உரம் வச்சது மாதிரி, அதுக்கு ஒரு உரம் வச்சது மாதிரி.
6 உழவு அடிக்கணும்.
ஆமா, 6 தடவை உழவு அடிக்கணும். அப்புறம் லாஸ்ட் வந்துட்டு ரொட்டேட்டர் அடிக்கணும்.
ரொட்டரேட்டர் அடிச்சதுக்கு அப்புறம் வச்சு.
வச்சு தான் நம்ம கவர் வச்சு பிடிச்சி லைனை பிடிச்சி லைன் லைனாக பிடிச்சி வைக்கணும்.
இப்போ உரம் வைக்கிறீங்களா? உரம் வைக்கிறது எத்தனாவது நாள்ல வைக்கணும்?
இது 70 நாள் 70 நாள் அந்த மாதிரி தான். 70 நாள் 75 நாள்.
ஃபர்ஸ்ட் உரம் அப்படிங்கிறது
7 நாள் 70 நாள்.
அது 70 நாள், அதுக்கப்புறம் ஒரு 70 நாள், அப்புறம் ஒரு 70 நாள் அப்படி.
அப்ப 210 நாள்ல மொத்தமா உரம் வச்சு முடிச்சிருவீங்க.
ஆமாம், அப்படித்தான் அதோடைய இது.
அப்புறம் இன்னும் ஒரு 210னா இன்னொரு 150 நாள் கேப் இருக்கு. அந்த
கேப் இருக்கு. அதுக்கு வந்துட்டு நாங்கள் அந்த அதாவது என்ன சொல்றது, மணி சத்துக்காக வேண்டி. மணி வந்துட்டு இப்போ குலை தள்ளுது இல்லையா, குலை தள்ளும் போது வந்துட்டு நம்ம அதுக்கு வேண்டிய அது ஒரு நோய் அது தாக்காத, காய் வெடிக்காத, மணிச்சத்து ரொம்ப இதாக இருக்க வேண்டி இது பண்ணணும்.
இப்போ நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த கேப்ல எல்லாம் எந்த களைகளுமே இல்லாம இருக்கு.
ஆமாம், நாங்கள் இது இப்போ 15 நாளைக்கு ஒருக்கா கிளியராக பண்ணிடுவோம்.
இது கிளியரா பண்ணணும்னா எந்த மாதிரி பண்ணுவீங்க?
15 days
களை எடுக்கிறது, களை எடுக்கிறது.
களை வெட்டு, அதாவது லேடிஸை வச்சுக்கிட்டு களை வெட்டி அது அவங்களே பண்ண பிடிச்சிருவாங்க.
அப்படிங்கிறப்ப அவங்களுக்கும் கூலி செலவு அப்படிங்கிறது
ஆமாம், கூலி செலவு அவங்களுக்கு 300 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா.
எவ்வளவு ரூபா இருந்தா நம்ம இப்போ ஒரு வருஷத்துக்கு மகசூல் பண்றதுக்கு ரூபா ஆகும்?
இது எப்படியும் அந்த பைப்பு லைன் இதெல்லாம் கொடுக்கணும்னா ஒரு 1 லட்சத்துக்கு மேலே ஆகும்.
1 லட்சம் ரூபா இருந்துச்சுன்னா மகசூல் பண்ணிடலாம். நான் கூலியெல்லாம் சேர்த்து சொல்றேன்.
1 லட்சம் 1.5 லட்சம் அதெல்லாம் இதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது.
இப்போ படிச்ச இளைஞர்கள் வந்து செவ்வாழை போட விரும்புறாங்கன்னா எவ்வளவு ரூபா இருந்தா ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது முழுசா, அதாவது மருந்து அடிக்கணும், உரம் வைக்கணும், அப்புறமா அந்த டீப்பு போடணும், போர் போடணும்.
ம், ஆமாம், இதுக்கே இப்போ அந்த லைன் பைப் லைன் கொடுக்கறதுக்கே 24,000 ரூபா ஆச்சு. 24,000 ரூபா ஆச்சு.
24,000 ரூபாய்க்கு
அந்த பைப் லைன் மட்டும் கொடுத்துருக்குது, சொட்டு நீருடைய இது.
இப்போ இது வந்து இந்த வாழை வந்து எத்தனை நாள் வாழைண்ணே இது?
இதுதான் February, March, April, May, June, July, August, September. September பிறந்தாச்சு. 7 மாதம் முடிஞ்சாச்சு.
7 மாசம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 4 மாசம் 5 மாசம் தான் இருக்குது.
ஆமாம்,
5 மாசத்துல இந்த செவ்வாழை அப்படிங்கிறது ஒரு 6 அடி 7 அடி வளரக்கூடிய ஒன்று.
மழை ஒரு மழை இப்போ கொடுத்துச்சுன்னு வைங்க, மழை பேஞ்சிச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு வளர்ச்சி வரும்.
இப்ப மழையை நம்பி தான் அதை வைக்கணுமா இல்ல போடுற?
இல்லை, அப்படி இல்லை. தண்ணி எவ்வளோதான் வச்சிருந்தாலும் அந்த வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மழை இருந்தால் தான், மேல் மழை இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
இப்ப நீங்க இந்த வாழை போட்டிருக்கிறதுக்கு கிணறு தான் அடிச்சு வச்சிருக்கீங்களா இல்ல போர் மட்டும்தான் வச்சிருக்கீங்களா?
போர் மட்டும்தான் இருக்கு.
போர் அப்படிங்கிறது எத்தனை அடி போட்டிருக்கீங்க?
போர் வந்துட்டு 650 அடி, 520 அடி இந்த மாதிரி தான் இருக்கு ரெண்டு போர்.
என்ன மாதிரி மோட்டர் பயன்படுத்துறீங்க?
நீர்மூழ்கி மோட்டர் தான்.
நீர்மூழ்கி இருந்தா தான் மகசூல் பண்ண முடியும் இல்லையா?
ஆமாம்,
இப்போ இந்த செம்மண் தரையில எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா தண்ணி வந்து உடனே இழுத்துரும்.
இழுத்துரும். ஆமாம்,
அப்படிங்கிற பட்சத்துல எப்படி இதை பாதுகாக்கிறீங்க?
நாங்கள் டெய்லி பாய்ச்சோம். அதனால இப்போ பங்கு யாரும் இல்லை, அதனால தினசரி நாங்கள் பாய்ச்சிரோம்.
டெய்லி பாய்ச்சுறீங்களா இல்ல சொட்டு நீர் மூலம்?
சொட்டு நீர் மூலியம் தான் டைமிங் கொடுத்துருவோம். இப்போ இதுக்கு வந்துட்டு ஒரு 20 மினிட் விட்டோம்னா அடுத்தது ஒரு 10 மினிட்டு அப்படியே போயிடுவோம். ஒரு வால்வு 5 வால்வு 6 வால்வு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இந்த தொட்டிக்கு இது பண்ணுவோம்.
ஒரு ஏக்கருக்கு இப்போ எவ்வளவு நிமிஷத்துல தண்ணி பாய்ச்சலாம்?
ஒரு ஏக்கருக்கா? இந்த இப்போ ஒரு ஏக்கர்ல இது 2 ஏக்கர் வரும்.
சொட்டு நீர் மூலம்
மொத்தத்துல ஒரு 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 மணி நேரத்துல எல்லாம் பாய்ச்சிடலாம்.
ஒரு மணி நேரத்துல மொத்தமா 2 ஏக்கருமே பாய்ச்சி முடிச்சிருவீங்க.
ஆமா, உங்களுக்கு ஒரு வாழ்வு நல்ல தண்ணி இந்த மாதிரி இந்த மைக்ரோ டியூப் வந்து 2 போட்டிருந்தா கரெக்டா ஒன் ஹவர்ல பாய்ச்சிடலாம்.
என்ன மாதிரி உரம் நான் பயன்படுத்துறீங்க? உரத்தோட பேரெல்லாம் வச்சிருப்பீங்கல்ல, இப்போ அந்த 15 நாள், அந்த 70 நாள் 70 நாள்னு பிரிச்சு சொல்லிருக்கீங்க.
டிஏபி அதாவது 28 28, அதுக்கு அடுத்தாப்புல வந்துட்டு 16 16 இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடுவோம். வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அப்புறம் இது ஆம்பளைக்கமுத்துடைய இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுவோம்.
ஒவ்வொருத்தங்க வந்து இந்த இயற்கை மூலம் உரம் போட்டு பாதுகாக்கிறாங்க பாத்தீங்களா, அது நல்லதா இல்லாட்டா கெமிக்கல் பயன்படுத்துறது நல்லதா?
கெமிக்கல்னா தற்சமயத்துக்கு வாழ அந்த குழந்தைகளுக்கு பால், புட்டி பால் கொடுத்து இது பண்ணுவாங்களா அந்த மாதிரி. இது வந்துட்டு இயற்கையான உர வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கெல்லாம் இது இயற்கை தான்.
அப்படிங்கப்போ அது இயற்கை.
ஆமாம், அதெல்லாம் வந்துட்டு செயற்கை தான்.
28 28 நீங்க அப்போம்னா ரெண்டுமே சேர்த்து பயன்படுத்து.
மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தணும்.
இப்போ அந்த இதுல இப்போ குளம்லாம் எப்போ எவ்வளவு நாள்ல வெளியில வரும்?
குலை வந்துட்டு ஒரு இந்த மழை சீசன் வந்துட்டா கரெக்டாக 1.5 மாசத்துல குலை தெளிரும். 11 மாசத்துல குலை தெளிரும்.
இப்போ செவ்வாழை எடுத்துக்கிட்டீங்கன்னா இலைய வந்து எங்கேயும் சேல்ஸ் பண்ண முடியாது.
சேல்ஸு இது அவ்வளவு எல்லாம் வராது, ஈல்டு இல்லை. நாட்டு வாழை தான் இருக்குது, அது பண்ண முடியும். இயந்திரத்தில் பண்ண முடியாது, இதுலேயும் பண்ண முடியாது.
இப்போ அது அப்படின்னா அந்த காய் அதை மட்டும் வச்சு அது வந்து நீங்களே சேல்ஸ் பண்ணுவீங்களா இல்லாட்டா மார்க்கெட்ல போய்
ஆமாம், மார்க்கெட்டு வந்துட்டு இங்கேயே தோட்டத்தில் வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அதில் லாபம் அவங்க கொடுப்பாங்களா இல்லை நம்ம
ஏலம் எப்படி இப்படிதான். அதாவது முதல்ல இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல இந்த மார்க்கெட்லேயே நம்ம காய் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்வைக்கும் அதாவது நல்லா திரட்சியாகவும் இருந்துச்சு.
அவ்வளோ தரத்துல நல்லா இருக்குன்னா அது நல்லா பயன்படுத்திருக்கீங்க. அதாவது உரம் மருந்து எல்லாமே சரியான முறையில பயன்படுத்துறது.
ஆமாம், அக்ரிகல்ச்சர் இங்கே வந்துட்டு முதல்ல அக்ரி வந்து பார்த்தாங்க. ஃபீல்டு ஆஃபீஸருங்க, அக்ரி ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து பார்த்தாங்க. அவங்க வந்துட்டு ஒரு 3 தடவை வந்து பார்த்தாங்க. அதுலேயே ஒரு நல்லா இருந்துச்சு. அதே பற்றி தான் இப்பவும் பின்பற்றி வச்சிருக்குது. முதல்ல சொன்னபடியே அப்படியே பின்பற்றி.
இப்போ 2 வருஷமா தான் இந்த செவ்வாழை போடுறீங்களா இல்லை அதுக்கு முன்னாடி?
ஆமாம், 2 வருஷம் தான். இதுக்கு முன்னால ஏந்திரம் அது இது போட்டோம். அது நமக்கு ஏந்திரம் வந்துட்டு நல்லா ஈல்டு இருக்குது. ஒரு காய் ஒரு ஆள், ஒரு தார் ஒரு ஆள் தூக்க முடியாது. இதுவும் அப்படித்தான். நல்ல ஒரு தார் வந்துட்டு 1100 ரூபா, 900 ரூபா, 850 ரூபா இந்த மாதிரி போகும்.
இப்போ நீங்களே போய் அதை வெட்டி எடுத்துட்டு போய் நீங்களே போய் மார்க்கெட்ல போட்டீங்கன்னா
அது மார்க்கெட்டுக்கு அது நம்ம வந்துட்டு ரேட்டு ரொம்ப குறைவு. அவங்கன்னா அதுக்கு ஒரு நிர்ணயம் வச்சு இன்னைக்கு மார்க்கெட்டு, அதாவது நம்ம தமிழ்நாடு லெவலில் உள்ள மார்க்கெட்டு உலக மார்க்கெட்டு லெவலில் வச்சு அதை இது பண்ணுவாங்க.
இப்போ வேற ஏதாவது இந்த இதுல ஏதாவது நோய்கள்லாம் என்ன நோய்கள்லாம் வந்து
நோய், ஒரு நோய், ஒரு கருவல், அதாவது இந்த இதை தடுக்க விடாம இது பண்ணும். கருவல் நோய், அப்புறம் பழுப்படிக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சு. அதான் கருவல் நோய். இந்த இந்த
கருவல் அப்படிங்கிறது இதான் கருகல் அப்படிங்கிறதா?
ஆமா ஆமா,
இதுக்கு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மருந்து அடிச்சாச்சா?
கட்டுப்படுத்தியாச்சு. அடிச்சு 2 தடவை அடிச்சு.
அப்படி எதுவும் அதிகமா தாக்குச்சுன்னா பழுப்பு வந்து அடிக்கும் தானே?
ஆமாம், பழுப்பும் அடிக்கும். பழுப்பு அடிக்கும்னா மேலே வரைக்கும் அடிக்கும். இந்த இப்போ குருத்து வரைக்கும், குருத்துக்கு அடுத்த இலையெல்லாம் அடிக்கும். இப்போதைக்கு எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த ஒரு ரெண்டு வாழையில இருந்து ஒரு வாழையை வெட்டி தூரம் எடுத்தாச்சு.
எப்போ இதுக்கு இந்த நோய் அடிக்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
வேர் புழு அடிச்சா அந்த வாழையை வந்து எடுத்து அப்படியே வெளியில அப்புறப்படுத்த சொல்றாங்க.
ஓ
அது சாத்தியமா? இல்லைன்னா அப்படியே வச்சு பராமரிக்கலாமா?
இல்லை, எடுத்துக்கிறது தான் நல்லது.
வேர்ப்புழு இருந்துச்சுன்னா
ஆமாம், வேர் புழுன்னா உங்களை அதை வளர்ச்சியை குருத்தை அடிக்க இந்த மாதிரி வராது. குருத்து இந்த இருக்கு இல்லையா குருத்து, இந்த மாதிரி வராது. ஆமா, இதுக்கு அடுத்த குருத்து மொத்தம் வரவே வராது. உள்ளேயே வந்துட்டு இதாயிரும்.
அப்படிங்கிற பட்சத்துல எடுத்து வெளியில அப்புறப்படுத்திடலாம்.
ஆமாம்,
நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது படிச்ச இளைஞர்கள் இதுக்கு வந்து விவசாயம் பண்ணலாமா, செவ்வாழை போடலாமா?
பண்ணலாம் பண்ணலாம். தண்ணி இருக்கணும், போதிய அளவு தண்ணி இருக்கணும். ஏன்னா வாட்டர் தண்ணியை வச்சு தானே எல்லாமே நம்ம விவசாயம் பண்றது. அதாவது இப்போ பங்கு கிணறுனா சாத்தியக்கூறு இல்லை.
நீங்க அந்த போர்லாம் போட்டீங்க பாத்தீங்களா?
ஆமாம்,
போர் வந்து எப்படி கை மூலம் வச்சு அந்த அளவு அப்படி பார்த்து போட்டீங்களா, இல்ல மிஷின் மூலம்?
மிஷின் மூலியமாக தான் போட்டது.
மிஷின் மூலம் அவங்க
ஆமாம், ஒரு பைப்பு லென்த் வந்துட்டு 20 அடி அந்த மாதிரி கணக்கு.
இல்ல, நான் நீங்க சொல்றது போர் போட்ட சொல்றீங்க. அந்த போர் போடுறதுக்கு தண்ணி இருக்கான்னு பாப்பாங்க பாருங்க, அந்த தேங்காய் மூலம்
ஆமாம், அது வந்துட்டு என் ஃப்ரெண்டு என் கூட படித்தவர் வன்னிக்குழந்தையில் இருக்காரு, கிருஷ்ணசாமின்னு. அவர் வந்துட்டு 1000 அடி வரைக்கும் அதை பார்ப்பாரு. அந்த இது வச்சிருக்காரு.
மிஷின் வச்சிருக்கிறாரு.
ஆமாம், கருவி வச்சிருக்காரு. 1000 அடிக்கு எந்தெந்த எத்தனை அடியில எத்தனை அடியில என்ன இருக்குன்னு சொல்லிடுவாரு.
அது சரியான முறையில் அவர் சொன்னது எல்லாமே கரெக்டா இருந்துச்சுங்களா?
ஆமாம், ஒரு சிலது நம்ம அவர் சொன்ன ஆழத்துக்கு போடலை. இப்போ 170 அடியில இருக்குனாரு அந்த வடக்கு அந்த மூலையில் இருக்க போற 190, 175, 180 அடியில தண்ணி அது வாட்டில் வந்துகிட்டே இருக்குது.
70 தண்ணி. அதனால போர் போட்டு இப்போ இங்க எத்தனை போர் போட்டிருக்கீங்க? 2 போர் தான் போட்டிருக்கீங்களா, இல்ல டெஸ்ட் போர் அப்படிங்கிறதும் போட்டு வச்சிருக்கீங்களா?
இது டெஸ்ட் போறோன்னா இந்த மேல் பக்கத்தில் இருக்குது இது போட்டோம். கம்ப்ரஸர் இதெல்லாம் கம்ப்ரஸர் தான் மாட்டியிருந்தோம். இப்போ வந்துட்டு இது மோட்ரு, நீர்மூழ்கி மோட்ரு வச்சிருக்கோம் ரெண்டு இல்லை, ஒன்று வந்துட்டு கம்ப்ரஸர்,
நீர்மூழ்கி மோட்டர்னா உடனே சுவிட்சு போட்ட உடனே அடுத்த செகண்டே தண்ணி.
தண்ணி வரும்.
அதை போய் பார்க்கலாமா? அந்த தொட்டி போய் பார்த்துட்டு வரலாமா? ஐயா, இப்போ இது வந்து இது எதுக்காக வச்சிருக்கீங்க?
இது ஃபில்ட்ரு, தண்ணியை வந்துட்டு அந்த மைக்ரோ இதில் வந்து அடப்பு வராத ஃபில்ட்ரு இது, இந்த இது.
எது இந்த ஃபர்ஸ்ட் இதுங்களா?
ஆமாம், அது ஃபில்ட்ரு. அதுக்கு அடுத்தது இதுக்கு இது வந்துட்டு இது வரைக்கும் தண்ணி வரும், அப்புறம் ஸ்டாப் பண்ணலாம்.
இது
அதனால அது இப்போ நமக்கு தற்சமயம் யூஸ் இல்லை. மருந்து அடிக்கலாம் இதுல இருந்தே.
மருந்து, அந்த சொட்டு நீர் மூலம் மருந்து அடிக்கிறது இதுதான்.
ஆமாம், கலைக்கு ட்ரம்மில் வச்ச அப்புறம் ட்ரம் ரூமில் இருக்குது.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை லிட்டர் தண்ணி பயன்படுத்துறீங்க மருந்து அடிக்கிறதுக்கு?
இல்லை, அது வால்வு சிஸ்டம் தானே. ஒரு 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 கிலோ பவுடர் வாங்கிட்டு வருவோம். சப்போஸ் 1 கிலோ வாங்கிட்டு வந்தோம்னா அதை மொத்தமாக ஒரு ட்ரம்மில் கரைச்சி இன்னொரு ட்ரம்மில் அளந்து விட்டுறது. 10 குடம் தண்ணி.
அதனால சொட்டு நீர் மூலமாகவே மருந்து ட்ரிப்பில் விட்டுறீங்க.
ஆமாம், அது ஆள் வச்சு எடுப்போம்.
மேலே ஸ்ப்ரே பண்றதுக்கு மட்டும் ஆள் வச்சு.
ஆமாம்,
அப்புறம் பார்த்துக்கிட்டேன்னா இந்த இது எதுக்காண்டி இந்த செட்டு போட்டிருக்கீங்க?
இந்த செட்டு வந்துட்டு இதுல நம்ம டேங்கு கட்டியிருக்க இது வாட்டர் டேங்கு, இதுல பாசம் பிடிக்கும்.
இதான்
ரெண்டாம் தடவை வந்து பையங்க வந்துட்டு லீவ் நேரத்தில் வந்து குளிச்சிடுவாங்க. உள்ள மோட்டர் இருக்குது, நீர்மூழ்கி மோட்டர் இருக்குது. அதில் இப்போ நம்ம 5 HP வேணா திருப்பி லைன் கொடுத்துருக்கோம். சப்போஸ் அவங்க உள்ள எல்லாம் குளிச்சு வந்துட்டு ஏதாவது லீக்கேஜ் கசிவுகள் இருந்துச்சுன்னா அப்போ நம்ம வீட்டில் இருக்க இங்கே கிணத்துல இருக்க மாட்டோம். அப்போ நம்ம வீட்டுக்கு சாப்பிட ஒரு ரெஸ்ட் எடுக்க போகும்போது இது குளிப்பாங்க. ரெண்டாவது தடவை இந்த வெயில் உள்ள அடிக்காத தாக்காதபடிக்கு.
வெயில் அடிக்காது, அதே கொஞ்சம் உங்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு மாதிரி இருக்கு.
ஆமாம், பாதுகாப்பாக இந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டோம். வேற இதுக்கு தனியாக செட்டெல்லாம் போட முடியாது. இப்போ இந்த செட்லேயே நம்ம இந்த பைப்பெல்லாம் வச்சுக்கிட்டோம்.
இப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா சொட்டு நீர் போடுறதுக்காண்டி இவ்வளோ டீ போட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். இது 400 அடி, 400 அடியில் 7 8 இது ஸ்கொயர் ஃபீட்டு இது பண்ணி வச்சுருக்கோம். பண்டல் 8 பண்டல்.
இது எதுக்காகங்க ஒதுக்கி வச்சிருக்கீங்க?
இது அங்கேருந்து அந்த சைடில் போன வருஷம் வாழை போட்டிருந்தோம்ல, அந்த வாழையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம்.
மிக்க நன்றிங்க ஐயா, தெளிவான பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி.
சரி பரவாயில்ல. ஆமாம், இருக்கிறத சொன்னோம், நம்ம செய்ததை சொன்னோம்.
இல்ல அது ஒவ்வொருத்தங்க படிச்சுட்டு விவசாயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல எல்லாம் வராங்க, அதுக்காக தான் அந்த இது.
இல்லை இல்லை, இப்போ நான் இந்த அதாவது பெரும்பாலுமே நான் இந்த ஊர்லேயே நம்ம இல்லை. நாங்கள் வளர்ந்ததெல்லாம் வன்னிக்கோணந்தல்.
சரி சரி.
எங்கள் தாத்தா வீட்டில் வளர்ந்தோம். நாங்கள் 4 பேர். பழைய கிணறு, அந்த தென்னை மரத்து கிணறு எங்களுக்கு, அந்த தென்னை மரத்து கிணறு.
ஆ ஆ
ஏன்னா இதுக்கு அடுத்தாப்புல நான் இதை வாங்கிட்டு நான் ஆர்மி எக்ஸர்வீஸ் மேனு.
அப்படியா?
என்ன அதனால எனக்கு சரி இது ஒரு நம்ம சும்மா இருக்கிறதுக்கு டிவியை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு டைம் பாஸ்.
அப்படிங்கிறப்ப மிலிட்ரி.
ஆமாம், இல்லை டைம் பாஸ்னா உங்களுக்கு வீட்லயே டிவியை பார்க்கணும், இல்லாட்ட ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம ஒன்று பதில் சொல்ல, அதாவது பதில் சொல்லாம இருக்க முடியாது. பதில் சொல்லும் போது கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகும். இதுதான் பிரச்சனை கிடையாது. வந்தோமா தண்ணியை பார்த்தோமா குளிச்சோமா போனோமா வந்தோமா அப்படியே ஒரு டைம் பாஸ் ஆகிடும்.
சரிங்க, மிக்க நன்றி ஐயா.
நன்றி நன்றி.